Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஹோட்டல் சுவையில் அசத்தலான இட்லி சாம்பார் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு குக்கரில் இட்லி சாம்பார் செய்கிறதுக்கு 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பும் 50 கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பும் ஈவனாக சேர்த்துக்கிறேன். பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ காய்கறிகளை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். தக்காளி, வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 கத்திரிக்காய், 2 கேரட்டு சேர்த்துருக்கேன். இதை குக் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு, சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு 3 விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு. இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நான் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரொம்ப வேகணும்னு அவசியம் கிடையாது, பாயில் ஆனாலே போதும். நல்லா கிளறி விட்டுடலாம். சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இதில் தூவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான்.
நான் இட்லி தட்டில் முதல்ல ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும் இட்லி. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இட்லி சோடா மாவு போடணும். நிறைய போட தேவையில்லை, கொஞ்சமாக போட்டாலே போதும். கொஞ்சமாக போட்டுட்டு அதையும் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் இட்லி சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம்ல இட்லி தட்டில், அந்த தட்டில் இட்லி மாவை நம்ம ஊற்றிக்கலாம். இதே போல் எல்லா தட்டுலேயும் நம்ம ஊற்றி வச்சிடலாம். இப்போது நல்லா பாயில் ஆகிட்டுருக்கிற இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா எடுத்து பார்த்தா இட்லி நல்லா வெந்து வந்துடும். நம்ம இந்த மாதிரி செக் பண்ணிக்கலாம். மாவு ஒட்டாது.
சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இட்லி சாம்பார் ரெடி.